வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து நீதியரசர் லட்சுமி நாராயணன் அவர்கள் தான் வழங்கியிருக்கிறார். இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, ஏற்கனவே பஞ்சாயத்து நடந்ததன் அடிப்படையில் பிற்பாடு எழுத்துப்பூர்வமாக எழுதி கொண்ட பாகப்பிரிவினை ஆவணத்தை கட்டாயமாக பதிவு செய்யணுமா அப்படிங்கிற விஷயத்தை முக்கியமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ஏற்கனவே எங்களுக்குள்ள ஒரு பஞ்சாயத்து நடந்துச்சு, அந்த பஞ்சாயத்தில் சொத்து யார் யாருக்கு போய் சேர வேண்டும்னு சொல்லி டிசைட் பண்ணிட்டோம், அதை நாங்கள் பிற்பாடு எழுத்துப்பூர்வமாக எழுதி கொண்டோம் அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் அந்த ஆவணத்திற்கு கட்டாய பதிவு அவசியமா அப்படிங்கிற விஷயத்தை தான் முக்கியமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கின் தீர்ப்பை பார்ப்பதற்கு முன்பாக இன்னொரு விஷயத்தையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஒரு ரெண்டு மூணு உயில் சம்பந்தமாக சில பிரச்சனைகள் என்கிட்ட வந்தது. அது தொடர்பாக நான் நிறைய தீர்ப்புகளை பார்த்துக்கிட்டு இருந்தேன். நான் ஏற்கனவே தீர்ப்புகளை ரெகுலராக பார்ப்பது வழக்கம். அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்திய எவிடன்ஸ் ஆக்டு செக்ஷன் நைன்ட்டி, இப்போது அந்த செக்ஷனை வந்து பிஎஸ்ஏ ஆக்டில் நைன்டி டூவாக கொண்டு வந்திருக்காங்க. அதாவது முப்பது ஆண்டுகளுக்கு முந்தைய ஆவணத்தை உண்மையான ஆவணமாக கருத வேண்டும் அப்படின்னு அந்த சட்டப்பிரிவு சொல்லுது. அப்போ முப்பது வருஷத்துக்கு முந்தைய உயிலை வந்து இந்த இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு தொண்ணூறின் கீழ் உண்மையான டாக்குமெண்ட்டாக அனுமானிக்க முடியுமா அப்படிங்கிற சங்கதி உச்சநீதிமன்றத்திலேருந்து உயர்நீதிமன்றங்கள் வரைக்கும் பல டிஸ்கஸ் பண்ணி பல வழக்குகளில் தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு தொண்ணூறு வந்து உயிலுக்கு அப்ளை ஆகாது அப்படின்னு தீர்ப்பு சொல்லிட்டாங்க. அதை வச்சு தான் நாம் வழக்குகள்லையும் ப்ரொசீட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நம்ம சென்னை உயர்நீதிமன்றம் இரண்டு வழக்குகளில் செகண்ட் அப்பீலில் எவிடன்ஸ் ஆக்டு செக்ஷன் நைன்டி உயிலுக்கும் பொருந்தும். ஏன்னா இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு மூணில் ஆவணம்னா என்னன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஆவணத்தில் உயிலும் அடங்கிரும். அதனால் செக்ஷன் நைன்டி வந்து உயிலுக்கும் பொருந்தும்னு தீர்ப்பு அளிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உயிலுக்கு செக்ஷன் நைன்டி பொருந்தாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இப்போ பொருந்தும் செல்லும் அப்படின்னு சொல்லி தீர்ப்புகள் வந்திருக்கு. ஒரு தீர்ப்பை படிச்சுட்டேன், இன்னொரு தீர்ப்பை படிக்கலை. இதை பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். கேள்வி என்ன அப்படின்னா, இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு தொண்ணூறு வந்து உயிலுக்கு அப்ளை ஆகுமா? முப்பது ஆண்டுக்கு முந்தைய உயில் ஆவணத்தை உண்மையான டாக்குமெண்ட்டாக அனுமானிக்க முடியுமா? அது பதிவு செய்யப்பட்ட உயிலாக இருந்தாலும் சரி, பதிவு செய்யப்படாத உயிலாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். நான் அந்த ரெண்டு தீர்ப்புகளையும் முழுமையாக படித்துவிட்டு உங்களுக்கு போடுறேன். எப்போவுமே நம்ம சேனலில் போடுற வழக்கு தீர்ப்புகள்லாம் எப்படின்னா, என்னுடைய வழக்கில் வர்ற சந்தேகங்களுக்கு விடை தேடி அதில் கிடைக்கிற தீர்ப்புகளை தான் நாம் உங்களுக்கு போடுறோம். இன்றைக்கி பார்க்க போகிற தீர்ப்பின் விஷயத்துக்குள்ளே நேரடியாக போயிடுவோம். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து நாச்சிமுத்து. பிரதிவாதிகள் மூணு பேர் இருக்கிறாங்க. ஒன்றாவது பிரதிவாதி ராமணன் என்ற ராமசாமி, ரெண்டாவது பிரதிவாதி பொங்கியம்மாள், மூணாவது பிரதிவாதி பழனிசாமி. இவங்க எல்லாரும் யாருன்னா ஒரே ஃபேமிலி தான். அதான் பிரதிவாதிகள் ராமணனும் பொங்கியம்மாளும் அப்பாவும் அம்மாவும். அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைகள், ஒரு பிள்ளை வாதி, இன்னொரு பிள்ளை மூணா மூணாவது பிரதிவாதியாக இருக்கிறார். இவங்களுக்குள்ள தான் பிரச்சனை. இப்போது இந்த வாதியான நாச்சிமுத்து கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாரு. அந்த வழக்கில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வழக்கில் கண்ட ஒன்று ரெண்டு பிரதிவாதிகள் என்னுடைய பெற்றோர்கள், மூணாவது பிரதிவாதி என்னுடைய சகோதரர். இந்த வழக்கு சொத்துக்கள் எல்லாமே இந்து கூட்டு குடும்ப சொத்துக்கள். நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த வழக்கில் கண்ட சொத்தை கூட்டாக அனுஷ்டு வந்த நிலையில் எங்களுக்குள்ள தகராறு ஏற்பட்டுச்சு. அதனால் நண்பர்கள் மற்றும் பெரியோர்கள் முன்னிலையில் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி அஞ்சில் நாங்கள் ஒரு பஞ்சாயத்து பண்ணோம். அந்த பஞ்சாயத்தின் அடிப்படையில் இந்த வழக்கு சொத்துக்கள் முழுவதும் என்னுடைய பாகத்துக்கு ஒதுக்கப்பட்ட ஒதுக்கிட்டாங்க. அதன் பிறகு நாங்கள் பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஏற்கனவே செய்த பஞ்சாயத்தை அனுசரித்து ஒரு டாக்குமெண்ட்டாக எழுதி கொண்டோம். ஆனால் இந்த பிரதிவாதிகள் வந்து அந்த பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் எழுத்துப்பூர்வமாக எழுதப்பட்ட இந்த வழக்கு சொத்துக்களுடைய அனுபவத்திற்கு இடைஞ்சல் செய்கிறாங்க. அதே நேரத்தில் உரிமையையும் மறக்கிறாங்க. உனக்கு சொத்தே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி அஞ்சு தேதியிட்ட ஆவணத்தில் இந்த பிரதிவாதிகள் எல்லோரும் கையெழுத்து போட்டிருக்காங்க. அதனால் அந்த ஆவணம் வந்து சட்டப்படி பிரதிவாதிகளையும் கட்டுப்படுத்தும். அதனால் அந்த வழக்கில் கண்ட சொத்துக்கள் எனக்கு பாத்தியப்பட்டதுன்னு அறிவிக்கணும். அதே சமயம் இந்த வழக்கு சொத்தில் கண்ட எனது அனுபவத்திற்கு இந்த பிரதிவாதிகள் எவ்வித இடைஞ்சலும் செய்யக்கூடாது அப்படின்னு கேட்டு சூட்டை போடுறார். அப்போ வாதி சிம்பிளாக என்ன சூட்டை போடுறாரு? இந்த சொத்துக்கள் எல்லாமே குடும்பத்துக்கு பாத்தியப்பட்ட சொத்துக்கள். இந்த சொத்துக்களை பொறுத்து நாங்கள் ஒரு பஞ்சாயத்தை பண்ணோம் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி அஞ்சில். அந்த பஞ்சாயத்தில் வந்து இந்த வழக்கு சொத்துக்களை என்னுடைய பாகத்துக்கு ஒதுக்கிட்டாங்க. அதன் பிறகு நாங்கள் அதை எழுத்துப்பூர்வமாக எழுதி கொண்டோம். அதில் அந்த பிரதிவாதிகளும் கையெழுத்து போட்டுருங்க போட்டிருக்காங்க. ஆனால் இப்போ உனக்கு சொத்தே கிடையாதுன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறது தான் வாதியினுடைய வழக்கு. இந்த வழக்கிற்கு ஒன்றாவது பிரதிவாதி ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாரு. அதை அவரது மகனான மூன்றாவது பிரதிவாதி வந்து அடாப்ட் பண்ணிக்கிறார். இப்போ அவங்க ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, வாதியின் வழக்கு உண்மை அல்ல, இந்த வழக்கு சொத்துக்கள் இந்து கூட்டு குடும்ப சொத்துக்கள் அப்படிங்கிறது பொய். வாதியும் நாங்களும் சேர்ந்து அரசுக்கு பாத்தியப்பட்ட நிறைய புறம்போக்கு லேண்டுகளை ஆக்கிரமித்து அனுஷ்டு வந்தோம். நாங்கள் ஒன்றாத்தான் ஆக்கிரமித்து அனுஷ்டு வந்தாலும் கூட சொத்துக்களுக்கு தனித்தனியாக பட்டா கொடுத்துட்டாங்க. வாதி சொல்வது போல் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி அஞ்சில் எந்த பஞ்சாயத்தும் நடக்கலை. அதே போல் பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் நாங்கள் எந்த ஆவணமும் எழுதி கொள்ளவும் இல்லை. வழக்கு சொத்தை முழுவதையும் வாதிக்கு நாங்கள் கொடுக்கவும் இல்லை. அவர் பேருக்கு வழக்கு சொத்துகளுக்குரிய வருவாய் பதிவேடுகளை மாற்றிக்கொள்ள நாங்கள் சம்மதிக்கவும் இல்லை. நாங்கள் வழக்கு சொத்தை ஜாயிண்டாக தான் அனுபவிச்சுட்டு வர்றோம். வழக்கு சொத்துக்கள் மேக்சிமம் எல்லா சொத்துக்களுமே நான் ஒன்றாவது பிரதிவாதி அவரும் அவருடைய தந்தையும் ஆக்கிரமித்து அணித்து வந்த சொத்துக்கள். பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் கண்ட ஆவணத்தில் கண்ட கையெழுத்து எங்களுடைய கையெழுத்து தான். ஆனால் வாதி வந்து மோசடியாக எங்களை ஏமாற்றி அந்த கையெழுத்தை வாங்கிட்டார். முக்கியமாக பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி ஐந்து தேதியிட்ட அந்த பாகப்பிரிவினை muchalikka பதிவு செய்யப்படலை. அதனால் அந்த ஆவணம் செல்லாது. அதனால் வாதியுடைய வழக்கை நீங்கள் தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு கட்சி பண்ணுறாங்க. அப்போ பிரதிவாதிகளினுடைய முக்கியமான எதிர்கட்சி என்னென்னா, அந்த பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி ஐந்து தேதியிட்ட பாகப்பிரிவினை muchalikka பதிவு செய்யப்படலை. அப்படி பதிவு செய்யப்படாதனால ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் செக்ஷன் செவன்டீனில் அடிபடுது அப்படிங்கிறது பிரதிவாதிகளுடைய வழக்கு. நீதிமன்றம் இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. இந்த வழக்கில் விசாரணைக்கு வரும்பொழுது அந்த பாகப்பிரிவினை ஆவணத்தை வாதி குறியீடு செய்ய முயற்சி பண்ணுறாரு. அதுக்கு பிரதிவாதிகள் கடுமையான ஒரு எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நீதிமன்றம் வந்து பதிவு செய்யப்படாத அந்த பாகப்பிரிவினை முச்சலிக்காவை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணுறாங்க. அதனை எதிர்த்து வாதி உயர்நீதிமன்றத்தில் சீராய்வு மனுவை தாக்கல் பண்ணுறாரு. அந்த சீராய்வு மனுவில் உயர்நீதிமன்றம் என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, நீங்கள் ஆவணத்தை குறியீடு பண்ணுங்கள், அது செல்லுமா செல்லாதா அப்படிங்கிறத நீங்கள் ட்ரையலில் பார்த்துக்காங்கன்னு டிசைட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் இவர் வந்து விசாரணை நீதிமன்றத்தில் அந்த டாக்குமெண்ட்டை குறியீடு செய்து விடுகிறார். வாதி தரப்பில் ரெண்டு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, பத்து டாக்குமெண்ட்ஸ் பன்னெண்டு டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. பிரதிவாதிகள் தரப்பில் மூணு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, ரெண்டு டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிகிரி பண்ணிடுறாங்க. என்ன ரீசன் சொல்கிறாங்க அப்படின்னா, வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி தேதியிட்ட பாகப்பிரிவினை ஆவணம் உண்மையானது. அது ஒன்று ஆறு ரெண்டாயிரத்து அஞ்சில் நடந்த வாய்மொழி பாகப்பிரிவினையின் அடிப்படையில் பஞ்சாயத்தின் அடிப்படையில் எழுதப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத வாதி நிரூபிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி டிகிரி பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து இந்த பிரதிவாதிகள் முதல் மேல்முறையீடு பண்ணுறாங்க. முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் வந்து கீழ்கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டை செட்டசைட் பண்ணிடுறாங்க. என்ன ரீசனில் செட்டசைட் பண்ணுறாங்க அப்படின்னா, வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற அந்த பனிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி ஐந்து தேதியிட்ட பாகப்பிரிவினை muchalikka ஆவணம் பதிவு செய்யப்படலை, அதனால் பதிவு செய்யப்படாத அந்த ஆவணத்தை வந்து ஏற்க முடியாது அப்படின்னு சொல்லி செட்டசைட் பண்ணி ஃபஸ்ட்டு அப்பீலை அலோவ் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து வாதி வந்து உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மேல்முறையீடை பண்ணுறார். இப்போ அந்த வாதி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் முக்கியமாக என்ன வாதத்தை வைக்கிறார்னா, பனிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி ஐந்து தேதியிட்ட பாகப்பிரிவினை ஆவணத்தில் கண்ட கையெழுத்து தங்களுடைய கையெழுத்து தான் அப்படின்னு பிரதிவாதிகள் ஒப்புக்கொண்டிருக்கிறாங்க. அதே நேரத்தில் அந்த கையெழுத்தானது தங்களை மோசடியாக ஏமாற்றி பெறப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் உடனடியாக அங்கே காவல்துறையில் எந்த நடவடிக்கை எடுக்காமல் அந்த ஆவணம் எழுதப்பட்டதுலேருந்து ஒரு வருடம் கழித்து போலீஸில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. அப்போது ஒரு ஆவணத்தில் கண்ட கையெழுத்து தங்களை ஏமாற்றி பெறப்பட்டது அப்படின்னு சொன்னால் அப்படி யார் சொல்லுகிறாரோ அவர் தான் நிரூபிக்கணும். இங்கே பிரதிவாதிகள் தானே ஆவணத்தில் கண்ட கையெழுத்தை என்கிட்ட ஏமாற்றி பெற்றுட்டான்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க தான் அதை நிரூபிக்கணும். ஆனால் அவ்வாறு நிரூபிப்பதற்கு இந்த பிரதிவாதிகள் எந்த நடவடிக்கையும் இல்லை. அதே நேரத்தில் பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி ஐந்து தேதியிட்ட அந்த பாகப்பிரிவினை ஆவணமானது ஏற்கனவே நடந்த வாய்மொழி பாகப்பிரிவினையை உறுதி செய்து எழுதப்பட்டிருக்கு. அதனால் அதை கட்டாயமாக பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏற்கனவே உச்சநீதிமன்றம் Kale versus deputy commissioner of consolidation A I R nineteen seventy six S C page number எண்ணூற்றி நே ஏழு அப்படிங்கிற வழக்கில் தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. கீழமை நீதிமன்றத்தில் ஏற்கனவே இந்த வாதியினுடைய பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி தேதியிட்ட டாக்குமெண்ட்டை குறியீடு செய்ய முடியாதுன்னு சொன்னாங்க. இந்த வாதி ஹைகோர்ட்டில் போய் சீராய்வு மனுவை தாக்கல் செஞ்சு குறியீடு பண்ணியிருக்காரு. ஆனால் அதையும் கீழமை மேல்முறையீட்டு நீதிமன்றம் வந்து கன்சிடர் பண்ணலை, பதிவு செய்யலை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த வாதியினுடைய வழக்கை ரிஜெக்ட் பண்ணி ஃபஸ்ட் அப்பீலை வந்து அலோவ் பண்ணியிருக்கிறது வந்து தப்பு. அதனால் நீங்கள் வந்து செகண்ட் அப்பீலில் அலோவ் பண்ணுங்க அப்படின்னு வாதாடுறாங்க. அப்போ வாதி தரப்பில் முக்கியமாக என்ன வாதம் வைக்கிறாங்க, ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஒரு பஞ்சாயத்து நடந்துச்சு. அந்த பஞ்சாயத்தை அனுசரித்து பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் டாக்குமெண்ட் எழுதப்பட்டிருக்கு. முந்தைய டிரான்சாக்ஷன் குறித்து பிற்பாடு எழுதப்பட்டிருப்பதால் அந்த ஆவணம் பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, அந்த ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட்டை பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் சைட்டேஷன் இருக்குது. ஆனால் இதை கீழமை நீதிமன்றம் சரியாக கன்சிடர் பண்ணலை அப்படின்னு ஒரு வாதத்தை வச்சு ஒரு சுப்ரீம் கோர்ட் சைட்டேஷனை சுட்டி காட்டுறாங்க. பிரதிவாதிகள் தரப்பில் என்ன வாதம் வைக்கிறாங்கன்னா, பனிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி ஐந்து தேதியிட்ட ஆவணம் நிகழ்காலத்தில் ப்ரெசண்ட்டில் சொத்துக்களை பிரிப்பது போல் எழுதப்பட்டிருக்கு, அதனால் அதை கட்டாயமாக பதிவு செய்யணும். அப்படி பதிவு செய்யாத ஒரு ஆவணத்தை துணை நோக்கங்களை நிரூபிப்பதற்காக கூட பயன்படுத்த முடியாது. ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் செக்ஷன் ஃபார்ட்டி நைனை கூட இங்கே அப்ளை பண்ண முடியாதுன்னு சொல்லி அதற்கு ஆதரவாக சுப்ரீம் கோர்ட் வந்து K P Shah and sons private limited versus Development Officer ரெண்டாயிரத்தி எட்டு அஞ்சு சிடிசி பேஜ் நம்பர் இரநூத்தி அறுபது அப்படிங்கிற வழக்கில் வழங்கப்பட்ட தீர்ப்பை சுட்டி காட்டுறாங்க. அவர் என்ன சொல்கிறாரு, முந்தைய டிரான்சாக்ஷனை அனுசரித்து பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் எழுதப்பட்டிருப்பதனால் அந்த ஆவணத்திற்கு கட்டாய பதிவு தேவையில்லைன்னு வாதி வழக்கு. பிரதிவாதியுடைய வாதம் என்ன, இது நிகழ்காலத்தில் பிரிக்கிறாங்க சொத்தை, அப்படி பிரித்து முதல் முதல்ல ஒரு டாக்குமெண்ட் எழுதுகிறாங்க அப்படின்னா அந்த டாக்குமெண்ட் கட்டாயமாக பதிவு செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சிக்கலான ஒரு கேள்வி தான். ஏன்னா ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்கிறாங்க, ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட்டை பதிவு செய்யப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட்டில் பதிவு ஒரு ஆவணத்தை பதிவு செய்யப்பட வேண்டாம் அப்படின்னா எந்தெந்த சூழ்நிலைகள் இருக்கணும், அந்த டாக்குமெண்ட்டில் எந்த மாதிரி சரத்துக்கள் இருக்கணும். ஒரு டாக்குமெண்ட் எழுதப்பட்டு அப்சல்யூட் உரிமை, நீ வந்து எப்படினாலும் இஷ்டம் போல் நீ அணித்து கொள்ள வேண்டியது, உனக்கு விற்பதுக்கெல்லாம் அதிகாரம் உண்டு அப்படின்னு சொல்லி ஒரு டாக்குமெண்ட் எழுதப்பட்டு விட்டால் அது கட்டாயமாக பதிவு செய்யப்பட வேண்டும். அப்படி இல்லாமல் சொத்தை நீ அனுபவிச்சுக்கணும், இந்த சொத்தை நீ அனுபவிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அரேஞ்ச்மெண்ட்டை பண்ணி ஒரு ஆவணம் எழுதப்பட்டிருந்தால் அதை கட்டாயமாக பதிவு செய்யப்பட வேண்டாம். இப்போ ஹைகோர்ட்டு இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வழக்கில் தீர்மானிக்கப்பட வேண்டிய ஒரே விஷயம் பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி ஐந்து தேதியிட்ட அந்த பாகப்பிரிவினை muchalikka சட்டப்படி செல்லுமா செல்லாதா, அந்த டாக்குமெண்ட்டை சட்டப்படி ஏற்றுக்கொள்ள முடியுமா முடியாதா அப்படிங்கிற விஷயத்தை தான் டிசைட் பண்ணணும். பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி தேதியிட்ட ஆவணம் நிகழ்காலத்தில் சொத்துக்களை பிரிப்பது தொடர்பாக எழுதப்பட்டிருந்தால் இந்த வாதியினுடைய செகண்ட் அப்பீலை கட்டாயமாக தள்ளுபடி தான் பண்ணணும், வேறு வழி இல்லை. அதே சமய சமயம் பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி ஐந்து தேதியிட்ட அந்த பாகப்பிரிவினை muchalikka பாஸ்ட் டிரான்சாக்ஷனை பற்றி சொல்லி பிற்பாடு எழுதப்பட்டிருந்தால் இந்த வாதியினுடைய வழக்கை அனுமதிக்கணும், அவருக்கு அந்த உரிமை உண்டு. அதாவது ஏற்கனவே சொத்து வாய்மொழியாக பாகப்பிரிவினை செய்யப்பட்டு பின்னர் அது எழுத்துப்பூர்வமாக எழுதப்பட்டிருந்தால் அந்த ஆவணம் கட்டாய பதிவுக்கு தேவையில்லை. அப்படி இல்லாமல் வாய்மொழி பாகப்பிரிவினை எதுவுமே நடக்காமல் டைரெக்டாக ஒரு சொத்தை பிரித்து நீங்கள் டாக்குமெண்ட் போட்டிங்கன்னா அது கம்பல்சரி ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் வந்துடும் அப்படின்னு ஹைகோர்ட்டு சொல்கிறாங்க. பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி அஞ்சு தேதியில் இந்த வாதிகளுக்கும் பிரதிவாதிகளுக்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அந்த ஆவணத்தில் கண்ட கையெழுத்து தங்களை ஏமாற்றி பெறப்பட்டதாக இந்த பிரதிவாதிகள் சொல்கிறாங்க. அப்படியானால் அதை அந்த பிரதிவாதிகள் நிரூபிக்கணும். அப்படி நிரூபிப்பதற்கான எந்த ஆதாரங்களையும் இந்த பிரதிவாதிகள் கீழமை நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணலை. பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி ஐந்து தேதியிட்ட ஆவணத்தில் கண்ட கையெழுத்துக்களை பிரதிவாதிகள் மறுக்கலை, அவங்க தான் போட்டிருக்கன்னு ஒப்புக்கொள்கிறாங்க. முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி ஐந்து தேதியிட்ட ஆவணத்தை ஏற்க மறுத்து இந்த பிரதிவாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற முதல் மேல்முறையீட்டை வந்து அனுமதிச்சிருக்கிறாங்க. அதனால் வாதி என்ன செய்கிறாரு, கீழமை நீதிமன்றத்தில் இந்த டாக்குமெண்ட்டை குறியீடு செய்ய பார்க்குறாரு, அதை ரிஜெக்ட் பண்ணுறாங்க. அதை எடுத்து ஹைகோர்ட்டுக்கு வந்து டாக்குமெண்ட்டை குறியீடு செய்ய பண்ணிடுறாரு. அப்போது பிரதிவாதிகள் ஒரு ஆட்சேபனையே தெரிவிக்கிறாங்க. அதாவது இந்த ஆவணம் வந்து பதிவு செய்யப்படலை, இந்த ஆவணம் எங்கள்கிட்ட மோசடியாக ஏமாற்றி பெறப்பட்டது அப்படின்னு ஆட்சேபனையோடி குறியீடு பண்ணிடுறாங்க. பிபின் சாந்திலால் பஞ்சால் வெர்சஸ் குஜராத் மாநிலம் two thousand one three S C C page number அப்படிங்கிற வழக்கில் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் எந்த ஒரு ஆவணத்தையும் எதிர்த்தரப்பின் ஆட்சேபனையுடன் குறியீடு செய்யலாம் அப்படின்னு தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. ரொம்ப முக்கியமான தீர்ப்பு. ஏன்னா இப்போ நம்ம டாக்குமெண்ட்டை மார்க் பண்ணும்போது எதிர்த்தரப்பில் மார்க் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சில நேரங்களில் கோர்ட்டும் மார்க் பண்ண மறுத்துருவாங்க. அப்போ நாம் இந்த சைட்டேஷனை சுட்டி காட்டலாம். சுட்டி காட்டி நீங்கள் மார்க் பண்ண மாட்டேன்னு சொல்ல முடியாது. நீதிமன்றத்தில் எந்த ஒரு டாக்குமெண்ட்டையும் அப்ஜெக்ஷனோடி குறியீடு பண்ணலாம், ஏற்கனவே சைட்டேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த பிபின் சாந்திலால் வழக்கினுடைய தீர்ப்பை நம்ம சுட்டி காட்டி நாம் கீழமை நீதிமன்றத்தில் டாக்குமெண்ட்டை மார்க் பண்ண முடியும். இந்த சைட்டேஷனை குறித்து வச்சுக்காங்க. அதன் அடிப்படையில் இந்த வாதி பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி ஐந்து தேதியிட்ட அந்த பாகப்பிரிவினை muchalikka ஆவணத்தை குறியீடு செய்கிறார். இந்த பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி அஞ்சு தேதியிட்ட ஆவணத்தை பார்க்கும் பொழுது அன்றைய தினத்தில் வழக்கு சொத்தை பிரித்த மாதிரி இருக்குது. அதாவது இந்து கூட்டு குடும்ப சொத்துன்னு வாதி சொல்கிற அனைத்து சொத்தையும் இந்த வாதிகளுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த தாய் தகப்பனுக்கு எந்த சொத்தையும் கொடுக்கல. அதே போல் இந்த பிரதிவாதி மூணாவது பிரதிவாதிக்கும் எந்த சொத்தையும் கொடுக்கல. ஒரு குடும்ப சொத்தானது பாகப்பிரிவினை பண்ணால் சரிசமமாக பாகப்பிரிவினை பண்ணணும். அனைவருக்கும் சொத்துல உரிமையை கொடுக்கணும். ஒருத்தருக்கு மட்டும் ஒதுக்கிட்டு மற்ற மூணு பேர்த்தையும் வந்து விளக்குவது அப்படிங்கிறத வந்து ஏற்க முடியாது. அதே நேரத்தில் வாதி என்ன சொல்கிறாரு, ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி அஞ்சுல எங்களுக்குள்ள ஏற்கனவே ஒரு பஞ்சாயத்து நடந்தது அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அப்படி ஒரு பஞ்சாயத்து நடந்தது அப்படிங்கிறதை நிரூபிப்பதற்காக எந்த ஒரு சாட்சியையும் இந்த வாதி விசாரிக்கலை, அதற்கு ஆதாரங்களும் இல்லை. இதே இது இன்ஜெக்ஷன் சூட்டாக இருந்தால் இந்த பாகப்பிரிவினை முச்சலிக்காவை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் வாதி இந்த பதிவு செய்யப்படாத பாகப்பிரிவினை muchalikka அடிப்படையில் டிக்ளரேஷன் கேட்டு ஒரு சூட்டை போட்டிருக்காரு. அப்படியானால் அவர்தான் அதை நிரூபிக்க வேண்டும். அப்படி நிரூபிப்பதற்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஏற்கனவே பஞ்சாயத்து நடந்ததுக்குங்கிறது ஆதாரம் இல்லை. அதே நேரத்தில் முழு சொத்தையும் வாதிக்கு மட்டுமே ஒதுக்கணும், மற்றவங்களை தெருவில் விட்டுறணும் அப்படிங்கிறதுக்கும் எந்த ஆதாரமும் இல்லைன்னு சொல்லி இந்த வாதி தாக்கல் செஞ்சுருக்கிற செகண்ட் அப்பீலை டிஸ்மிஸ் பண்ணி உத்தரவிட்டுட்டாங்க. முக்கியமாக இந்த வழக்கில் பல முன் தீர்ப்புகளை சுட்டி காட்டிருக்காங்க. எல்லாமே ஓல்டு ஜட்ஜ்மெண்ட்ஸு, ரொம்ப பழைய காலத்தில் உள்ள ஜட்ஜ்மெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து போட்டு தான் இப்போ கரண்டில் தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? சிம்பிளாக நீங்கள் குடும்ப சொத்தை வாய்மொழியாக பாகப்பிரிவினை பண்ணிக்கிறீங்க. யாருக்கு? அண்ணனுக்கு இந்த சொத்து, தம்பிக்கு இந்த சொத்து, அப்பாவுக்கு இந்த சொத்துன்னு பாகப்பிரிவினை பண்ணிக்கிறீங்க. அப்படி பாகப்பிரிவினை பண்ணதை பிற்பாடு நீங்கள் ஆவணமாக எழுதுறீங்க அப்படின்னா அதை பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கு பேர் தான் familyarrangement. அப்படியானால் நீங்கள் ரெண்டாவதாக எழுதுகிற டாக்குமெண்ட்டில் ஏற்கனவே இத்தனாம் தேதி எங்களுக்குள்ள இன்னார் முன்னிலையில் வாய்மொழி பாகப்பிரிவினை நடந்தது, அந்த வாய்மொழி பாகப்பிரிவினை அடிப்படையில் இன்னார் இன்னாருக்கு சொத்தை வந்து ஒதுக்கப்பட்டது, அப்படி நடந்த வாய்மொழி பாகப்பிரிவின் அடிப்படையில் இந்த டாக்குமெண்ட்டை எழுதிக்கிறோம் அப்படின்னு நீங்கள் வாசகம் போட்டு ஒரு டாக்குமெண்ட்டை ஃபேமிலி அரேஞ்ச்மெண்ட்டை எழுதுனீங்கன்னா அதை பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ அடுத்த ரெண்டாவது ஒரு வழி எப்படின்னா, இப்போ நீங்கள் டேரெக்டாகவே குடும்ப சொத்தை பிரித்து ஒரு டாக்குமெண்ட்டு எழுதுறீங்க. இந்த டாக்குமெண்ட்டில் யார் யார் சொத்தை அனுபவிச்சுக்கிடணும் அப்படின்னு சொல்லி மட்டும் நீங்கள் எழுதுனீங்கன்னா அதை பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்தில் இவருக்கு இந்த சொத்தை ஒதுக்கியாச்சு, இனிமேல் இவர் இவர் இஷ்டம் போல் விற்கலாம், அடமானம் வைக்கலாம் அப்படின்னு நீங்கள் அப்சல்யூட் ரைட்ஸை நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த ஆவணம் கட்டாயமாக பதிவு செய்யப்பட வேண்டும். அது வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்டு செக்ஷன் செவன்டீன் கீழே வந்துடும். அதாவது நிகழ்காலத்தில் சொத்தை பிரிப்பது தொடர்பாக ஒரு ஆவணம் எழுதப்பட்டால் கண்டிப்பாக அந்த ஆவணம் பதிவு செய்யப்பட வேண்டும். அதே நேரத்தில் பாஸ்ட் டிரான்சாக்ஷன் குறித்து நீங்கள் ஒரு டாக்குமெண்ட் எழுதி கொண்டால் அதை பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் முந்தைய வாய்மொழி பாகப்பிரிவினை எப்போது நடந்தது, யார் முன்னிலையில் நடந்தது அப்படிங்கிறத நீங்கள் எழுத்துப்பூர்வமாக எழுதி கொண்ட டாக்குமெண்ட்டை நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா அதை பதிவு செய்ய வேண்டாம். ஆனால் அதே நேரத்தில் அதை நீதிமன்றத்திலையும் நிரூபிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த தீர்ப்புலேருந்து நாம் தெரிஞ்சுக்கிடணும். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். இந்த வழக்கில் நிறைய முன் தீர்ப்புகளை சுட்டி காட்டியிருக்காங்க, அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நம்ம அனைவருக்கும் பயன்படும். நன்றி.